பெங்களூரில் பதினோரு மணி நிலவரப்படி இருபத்தி இரண்டு புள்ளி மூன்று நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. இது தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக அங்கிருந்து இணைகிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், தற்போது வரை வாக்குப்பதிவு எந்த அளவுக்கு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது?
கண்டிப்பாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மொத்தம் இருபத்தி எட்டு தொகுதிகளில் பதினான்கு தொகுதிகளுக்கான தேர்தல் என்பது இன்று காலை தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. காலை ஏழு மணி முதலாக அடுத்தடுத்து தொடர்ச்சியாக நம்ம பல பகுதிகளில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடிகளை பார்த்துட்டு வரோம். குறிப்பாக பெங்களூர் நகரில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலுமே ஒரு விறுவிறுப்பான வாக்குப்பதிவு அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. தற்பொழுது நான் இருக்கக்கூடிய இந்த நீல்சந்திரா பகுதியிலுமே கூட நீண்ட வரிசையில் காத்திருந்து மக்கள் மிகுந்த ஆர்வத்தோட ஜனநாயக கடமையை ஆற்றக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம நேரடியாகவே பார்க்கலாம். காலை ஏழு மணி முதலாகவே இதே போன்றுதான் இந்த பகுதியில் வந்து கூட்டம் இருக்கிறதா சொல்றாங்க இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள். குறிப்பாக இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி. சாந்தி நகர், நீல்சந்திரா, சிவாஜி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து மக்களிடம் ஒரு மிகுந்த ஒரு ஆர்வம் இருக்கிறதா நம்மால் காண முடிஞ்சது. இதன் காரணமாக வாக்குப்பதிவினுடைய சதவீதம் கூட காலையில் ஒன்பது மணிக்கு மொத்தமாக கர்நாடகாவில் பதினான்கு தொகுதிகளும் சேர்த்து ஒன்பது புள்ளி இரண்டு ஒன்று சதவீதம் இருந்த நிலையில தற்போது பதினோரு மணி நிலவரப்படி இருபத்தி இரண்டு புள்ளி மூணு நாலு சதவீதம் அளவிற்கான வாக்குகள் என்பது பதிவாகி இருக்கிறது. இதில் வந்து அதிகபட்சமாக தட்சிண கன்னடாவில் முப்பது புள்ளி ஒன்பது எட்டு சதவீதம் வாக்குகளும், அதே போன்று மிக குறைந்த அளவாக பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில் தான் பத்தொன்பது புள்ளி ரெண்டு ஒன்று சதவீதம் அளவுக்கான வாக்குகள் அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. அதே போன்று புறநகர் தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் சாம்ராஜ் நகர் மற்றும் மாண்டியா ஆகிய தொகுதிகளில் வந்து காலையில் ஏழு மணி நிலவரப்படி மிக குறைவான அளவு வாக்குகள் இருந்தது. இப்போ அந்த வாக்குப்பதிவு கூட சராசரி அளவுக்காக ஈக்குவலாக வந்திருக்கு. குறிப்பாக இதில் சாம்ராஜ் நகரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு ஒன்று சதவீதமும் மாண்டியாவில் இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு நாலு சதவீதம் அளவிற்குமாக இந்த வாக்குகள் பதிவாகி இருப்பதை நம்மால் காண முடிகின்றது. பெங்களூருனுடைய புறநகர் பகுதியில் எட்டு புள்ளி மூணு ஒன்பது சதவீதமும் தெற்கு தொகுதியில் ஒன்பது பத்தொன்பது புள்ளி எட்டு ஒன்று சதவீதமும் வந்து வாக்குகள் வந்து பதிவாகி இருக்கிறது. தற்பொழுது சற்று வெயிலினுடைய தாக்கம் அதிகம் இருந்தாலும் கூட இந்த பகுதியில் வந்து அந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் நீண்ட வரிசையில் காத்திருந்து இங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றி வராங்க. வாக்களித்து விட்டு வந்திருக்கக்கூடிய வாக்காளர்கள் இருக்காங்க, அவங்க கேட்கலாம். எத்தனை மணிக்கு வந்தீங்க, எப்படி வாக்களிச்சீங்க, எவ்வளோ நேரம் நின்னீங்க, வாக்குப்பதிவு எப்படி போயிட்டு இருக்கு?
சார், நான் காலையில் ஏழு மணிக்கு வாக்களிச்சிட்டேன். வந்து இங்கே வந்து குறைஞ்சிருந்து இப்போ விறுவிறுப்பாக காலையில் காலையில் ஏழு மணிக்கே நான் ஓட்டு போட்டாச்சுங்க. இப்போ நான் நம்ம வீட்டில் கூட்டிகிட்டு வரதுக்குள்ளே நீங்கள் வந்து என்னை பேட்டிக்கோசரம் கொடுத்துருத்தீங்க. இன்னும் வீட்டில் இருக்காங்க.
வெயிலையும் பொருட்படுத்தாமல் அங்கு வாக்காளர்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றி வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். கர்நாடகாவில் காலை பதினோரு மணி வரை எந்த அளவுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கிறது அப்படின்ற தகவலை பார்த்தோம். சிக்மங்களூருவில் இருபத்தி ஒன்பது சதவீதம் அளவுக்கு வாக்குப்பதிவு அங்கு நடைபெற்றிருக்கிறது. பெங்களூரு புறநகர் பகுதிகளில் இருபது புள்ளி மூன்று ஐந்து சதவீதம் வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. சாம்ராஜ் நகரை பொறுத்தவரை இருபத்தி இரண்டு புள்ளி எட்டு ஒன்று சதவீதம் வாக்கு அங்கு பதிவாகியிருக்கிறது. சிக்பல்லாப்பூரில் இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது இரண்டு சதவீதமும், சித்ரதுர்காவில் இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு ஐந்து சதவீதமும், தட்சிண கன்னடா பகுதியில் முப்பது புள்ளி ஒன்பது எட்டு சதவீதமும் வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. பெங்களூரு மத்திய தொகுதியை பொறுத்தவரை அங்கு பத்தொன்பது புள்ளி இரண்டு ஒன்று சதவீதம் வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. பெங்களூரு வடக்கு தொகுதியை பொறுத்தவரை பத்தொன்பது புள்ளி ஏழு எட்டு சதவீதமும், பெங்களூரு தெற்கை பொறுத்தவரை பத்தொன்பது புள்ளி எட்டு ஒன்று சதவீதமும், புறநகர் பெங்களூரு புறநகர் பகுதியில் இருபது புள்ளி மூன்று அது ஐந்து சதவீத வாக்குகளும் பதிவாகியிருக்கின்றன. இவை காலை பதினோரு மணி வரை பதிவாகி இருக்கக்கூடிய அந்த வாக்குப்பதிவினுடைய நிலவரம். சிக்மங்களூரில் அதிகபட்ச வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. ஹாசன் தொகுதியை பொறுத்தவரை இருபத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீதமும், கோலார் தொகுதியை பொறுத்தவரை இருபது புள்ளி ஏழு ஆறு சதவீதம், மாண்டியாவை பொறுத்தவரை இருபத்தி ஒன்று புள்ளி இரண்டு நான்கு சதவீதம், மைசூருவை பொறுத்தவரை இருபத்தி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதம், தட்சிண கன்னடாவை பொறுத்தவரை முப்பது புள்ளி ஒன்பது எட்டு சதவீதமும், அதே போல சித்ரதுர்காவில் இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு ஐந்து சதவீதமும், சிக்மகளூரில் இருபத்தி ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீதமும், தும்கூர் தொகுதியில் இருபத்தி மூன்று புள்ளி மூன்று இரண்டு சதவீதமும் வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் பல தொகுதிகளிலையும் மக்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றி வருவதாகவும் நம்முடைய செய்தியாளர் அங்கிருந்து நேரலையில் தகவல்களை வழங்கினார். அந்த வகையில் எந்தெந்த தொகுதிகள் எல்லாம் எந்த அளவுக்கு எத்தனை சதவீதம் அளவுக்கு வாக்குகள் பதிவாகி இருக்கிறது அப்படின்றத திரையில பார்க்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.